வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்களின் சிறப்புரிமைகள் தொடர்பில் அனுர அரசின் அதிரடி நடவடிக்கை. 50 ரூபாவினால் குறையும் எரிபொருள் விலை, அரசிடம் எம்பி விடுத்த கோரிக்கை. பயங்கரவாத இயக்கத்தை போற்றுவதால் முன்னோக்கி பயணிக்க முடியாது, எச்சரிக்கும் அலி சப்ரி. நாடு திரும்பாத பசில் நாமலுக்கு வழங்கப்பட்ட முக்கிய பொறுப்பு. தற்காலிக இலக்க தகடுகளுடன் வாகனம் ஓட்டுவோருக்கு அவசர எச்சரிக்கை. எதிர்காலத்தில் திருமணம் செய்யும் அனைவருக்கும் வீடு, பிரதி அமைச்சர் அறிவிப்பு. வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்த சட்டவிரோத கட்டடங்கள், வடக்கு ஆளுநரின் அதிரடி உத்தரவு. நாட்டின் 9 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை, மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தல். அடுத்த 48 மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிப்பு. மேய்ச்சலுக்கு சென்று முதலையிடம் சிக்கிய நபர், தேடும் பணி தீவிரம்.
தற்போது அமைச்சுகளுக்கு சொந்தமான சுமார் 254 அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று இந்த கார்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு கார்களை பராமரிக்க அரசு பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களே பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. அமைச்சர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை மீளாய்வு செய்த பின்னர் முடிவெடுக்கப்படும் என்றும் அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு துப்பாக்கி மற்றும் துப்பாக்கி பயிற்சி வழங்குதல், வீடுகள் தொடர்பாக இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அத்துடன் 5 வருடங்களின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
எரிபொருள் விலையை குறைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikar கோரிக்கை விடுத்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்வரும் எரிபொருள் விலை திருத்தத்தின் போது எரிபொருளின் விலையை 50 ரூபாவினால் குறைக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி எரிபொருள் விலை குறைப்பு குறித்து தேர்தல் மேடைகளில் செய்த பிரச்சாரம் மெய்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்களை பற்றி பேசுவதற்காகவே தம்மை மக்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இரக்கமற்ற வகையில் பயங்கரவாதத்தை கட்டமைத்து தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு ஏதுவான வழிமுறையாக அமையாது என்று முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
இனவாதத்தை பரப்புவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் தெற்கின் கடும்போக்கு சக்திகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்குவதை தவிர்த்து கொள்ள வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். மாவீரர் தினத்தை முன்னிட்டு கடும் மழைக்கு மத்தியிலும் வடகிழக்கு மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று பெரும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்களை நினைவு கூர்ந்தனர். இந்நிலையில் நினைவு கூறல் தொடர்பில் அவர் மேற்கண்டவாறு கருத்து வெளியிட்டுள்ளார். நாம் அனைவரும் ஒற்றுமையானதும் அமைதியானதுமான இலங்கையை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி பணியாற்றும் போது பல வருடங்களாக நீடித்த மிக மோசமான யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த நினைவுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டியது மிக முக்கியமானதாகும். அதற்கமைய கடந்த கால கருத்தியலின் விளைவாக சிலரது பாதை திசை மாறியிருந்தாலும் அவர்கள் உட்பட சகல அன்புக்குரியவர்களையும் நினைவு கூறுவதற்கு குடும்பங்களுக்கு இடமளிக்கப்பட வேண்டும். இதுவோர் மனித உரிமை என்பதுடன் கடந்த கால காயங்களை ஆற்றுவதற்குரிய மிக முக்கிய நகர்வாகும். இருப்பினும் இரக்கமற்ற வகையில் பயங்கரவாதத்தை கட்டமைத்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு ஏதுவான வழிமுறையாக அமையாது. மாறாக அத்தகைய நடவடிக்கைகள் கடந்த கால வலிகளையும் தேவையற்ற பதற்றங்களையும் தோற்றுவிப்பதுடன் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளை நலிவடைய செய்யக்கூடிய அச்சுறுத்தலை கொண்டிருக்கின்றன. வன்முறையை கொண்டாடுவதன் மூலம் அதன் காயங்களிலிருந்து மீள முடியாது. மாறாக புரிந்துணர்வு, சமாதானத்தை கட்டியெழுப்புவதற்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் ஊடாகவே அதனை அடைந்து கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக கோரப்பட்ட வேட்புமனுவை ரத்து செய்து மீண்டும் புதிய வேட்புமனு கோரப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற அங்கத்தவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து ஊடகங்கள் மத்தியில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தக்கூடிய தினம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தலைமையில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. எனினும் திகதி தொடர்பில் இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை. விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துமாறு உயர் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை நாமல் ராஜபக்ஷவே வழிநடத்துவார் என்று அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்காவுக்கு சென்ற மொட்டு கட்சியின் ஸ்தாபக தலைவர் பசில் ராஜபக்ஷ பொது தேர்தலின் போதும் கூட நாடு திரும்பவில்லை. இதனால் பொது தேர்தலை நாமல் ராஜபக்ஷவே வழி நடத்தினார். இந்நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை கட்சியின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ஷவே வழி நடத்துவார் என கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
வாகன இலக்கு தகடுகள் வழங்குவது தொடர்பான சிக்கல் நிலை தீர்க்கப்பட்டு மீள்விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வாகனத்தின் இலக்க தகடுகளை பெறுவதற்கு பணம் செலுத்தி இன்னும் அதை பெறவில்லை என்றால் 2024 டிசம்பர் 15ஆம் திகதிக்கு முன் இலக்க தகடுகளை பெற்றுக்கொள்ளுமாறு திணைக்களம் கோரியுள்ளது. டிசம்பர் 15ற்கு பின்னர் தற்காலிக இலக்க தகடுகளை பயன்படுத்தி வீதிகளில் வாகனங்களை ஓட்ட முடியாது எனவும் தற்காலிக இலக்க தகடுகளை பயன்படுத்தும் வாகனங்கள் மீது போலீசார் சட்ட நடவடிக்கை எடுப்பர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்காலிக இலக்க தகடுகளுடன் வாகனம் ஓட்டுவதற்கு இதுவரை வழங்கப்பட்ட அனுமதி இந்த ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி அன்று ரத்து செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்காலத்தில் திருமணம் செய்து கொள்ளும் அனைத்து தம்பதியினருக்கும் வீடு வழங்கப்பட வேண்டும் என்று வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி.பி. சரத் தெரிவித்துள்ளார்.
தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் டிபி சரத் இதனை தெரிவித்துள்ளார். வீடுகள் இல்லாத காரணத்தினால் திருமணம் செய்வது காலம் தாழ்த்தப்படுவதாகவும் அவ்வாறான ஓர் நிலைமை இனி நீடிப்பதற்கு இடமளிக்கப்படாது எனவும் அவர் தெரிவித்தார். 24 முதல் 30 வயதிற்குள் திருமண பந்தத்தில் இணைந்து கொள்ள வேண்டும் எனவும் அதுவே சரியான வயது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வயதில் திருமண பந்தத்தில் இணைந்து கொள்வோருக்கு வீடு ஒன்றை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என அவர் தெரிவித்தார். இவ்வாறான ஓர் நிலையை எட்டும் வரையில் நாட்டை அபிவிருத்தி பாதைக்கு இட்டுச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வழிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா. வேதநாயகன் பணிப்புரை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள இடர் நிலைமை தொடர்பில் ஆராயும் இணையவழி கலந்துரையாடல் நேற்று காலை இடம்பெற்றது. இதன்போதே ஆளுநர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாணத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஏற்பட்டுள்ள இடர் பாதிப்புகள் தொடர்பில் அந்தந்த மாவட்ட செயலர்கள் மற்றும் மேலதிக மாவட்ட செயலர்களால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் வழங்கப்பட்டு வருவது தொடர்பில் ஆளுநரின் கவனத்துக்கு அவர்கள் கொண்டு வந்தனர். அனலை தீவு, எழுவை தீவு போன்ற பிரதேசங்களுக்கு மின்சாரம் பகலில் துண்டிக்கப்பட்டு இரவில் மாத்திரம் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. மின்சார விநியோகத்துக்கு தேவையான எரிபொருள் குறிகட்டுவான் இயங்குதுறையில் இருப்பதாகவும் கடல் பயணத்துக்கு ஏதுவான நிலைமை ஏற்பட்டதும் அவற்றை உடனடியாக கடற்படையினரின் உதவியுடன் கொண்டு செல்வதற்கு தயாராக இருப்பதாகவும் இலங்கை மின்சார சபையின் வடக்கு பிராந்திய முகாமையாளர் குறித்த கூட்டத்தில் தெரிவித்தார். அதேவேளை அந்த பிரதேசங்களில் உள்ள மருத்துவமனைகள் மின்பிறப்பாக்கி மூலம் மின்சாரத்தை பெற்று இயங்குவதாக தெரிவிக்கப்பட்டது. தற்போது பல வெள்ள வாய்க்கால்களில் வெள்ளம் நிரம்பிய நிலையில் இருப்பதனால் அதற்குள் குப்பைகளை கொட்டுவதற்கு முயற்சிக்க கூடும் எனவும் அது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் யாழ் மாநகர சபை ஆணையாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. வெள்ளம் வடிந்தோடாமல் இருப்பதற்கு வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து சட்டவிரோத கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையும் காரணம் என சுட்டிக்காட்டிய ஆளுநர் அவற்றை அகற்ற துரித நடவடிக்கை எடுக்குமாறு பணித்தார். அடுத்த ஆண்டு இந்த விடயம் அனைத்தும் சீராக்கப்பட்டிருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார்.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரமின்றி வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு தமது வீடுகளில் உள்ளவர்களுக்கும் உணவுப் பொருட்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்நிலையில் ரவிகரன் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மன்னாரில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் தொடர்பில் நான் நேரடியாக சென்று பார்வையிட்டு மக்களோடு கலந்துரையாடியிருக்கிறேன். அந்த வகையில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் தமது வீடுகளிலும் தங்கியுள்ளனர். எனவே இடைத்தங்கல் முகாமில் தங்கியுள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் மாத்திரமின்றி வீடுகளில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உணவுப் பொருட்களையும் நிவாரணங்களையும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அத்தோடு மன்னாரை பொறுத்தவரையில் வாய்க்கால் சீரின்மை காரணமாகவே மிக மோசமான வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டதாகவும் மக்கள் என்னிடம் முறையிட்டிருந்தனர். எனவே கழிவுநீர் வாய்க்கால் விடயத்திலும் உரிய திணைக்களங்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக 9 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது.
இந்த மண்சரிவு எச்சரிக்கை இன்று மாலை 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி கண்டி, கேகாலை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கொழும்பு, கம்பஹா, கேகாலை, குருநாகல், நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிக ஆபத்துள்ள பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் வெளியேறவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை கடைபிடிக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
மல்வத்து ஓயாவிற்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த 48 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை நாட்டின் வானிலையில் காணப்படும் தாக்கமானது இன்று முதல் படிப்படியாக குறையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் 240 கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசந்துறையிலிருந்து சுமார் 290 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்த சக்திமிக்க தாளமுக்கமானது தமிழ்நாட்டு கரையை நோக்கி நகர்ந்து செல்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் வடமாகாணத்தின் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். வடக்கு கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் வடமேல் தென் மாகாணங்களிலும் மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வரையிலும் காற்று வீசக்கூடும் எனவும் குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் தொடக்கம் காங்கேசந்துறை, திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம் என கடல்சார் மற்றும் மீனவ சமூகத்திடம் கோரப்பட்டுள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 11 பிரதேச செயலக பிரிவுகளிலும் நேற்று வரை 3372 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 15,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் விவசாய நிலங்கள் அழிவடைந்திருப்பதாகவும் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த கெட்டியராட்சி தெரிவித்துள்ளார்.
வெள்ள அனர்த்த நிலைமை தொடர்பாக இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த மாவட்டத்தில் 14 இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் 254 குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான சமைத்த உணவுகளை வழங்கி வருகிறோம். குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் கடற்றொழிலுக்கு சென்ற மீனவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் பிரதேச செயலக ஊழியர்கள், முப்படையினர், சுகாதார பிரிவினர் மற்றும் சமய சமூக அமைப்புகள் என அனைவரும் 24 மணி நேரமும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். சேருவில மற்றும் வெருகல் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் மகாவலி ஆற்றின் பெருக்கெடுப்பால் கூடிய கிராமங்களுக்கு முன்னெச்சரிக்கை ஆயத்த நிலைகளை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம். மேலும் வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற இடங்களில் இருந்து நீரை கடலுக்குள் வெளியேற்றுவதற்கு உரிய சகல ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம் என்றும் தெரிவித்தார்.
நானாட்டன் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வாழ்க்கை பெற்றான் கண்டலில் இரு குளங்களுக்கு இடையில் காணப்படும் வான் பிரச்சினை குறித்து பாதிக்கப்பட்ட பொன்தீவு கண்டல் கமக்கார அமைப்பு நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு தமது பிரச்சினையை முன்வைத்துள்ளனர்.
இதன்போது பொன்தீவு கண்டல் கமகார அமைப்பு குறித்த விடயம் குறித்து மகஜரொன்றை கூட்டுறவு பிரதி அமைச்சர் உவாலி சமரசிங்கவிடம் கையளித்தனர். குறித்த மகஜரில் மேலும் குறிப்பிடுகையில், குறித்த வான் இரு கமக்கார அமைப்பிற்கும் சொந்தமானதாக காணப்படுகிறது. எனினும் குறித்த வான் வாழ்க்கை பெற்றான் கண்டல் கமக்கார அமைப்பினால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. குறித்த வான் புனரமைப்பு செய்யப்பட்ட போது அதற்கான ஒப்பந்தத்தை ஒப்பந்ததாரர் எம் சந்தியோகு என்பவருக்கு வழங்கி அவரால் நிர்மாணிக்கப்பட்டது. இவ்வானிற்கு மேல் ஏறக்குறைய 30 ஏக்கர் புலக்காணி உள்ளது. இக்காணிகள் தாழ்வான பகுதியில் உள்ளதன் காரணத்தினாலும் பல்வேறு ஒப்பந்த வேலைகள் நீர்ப்பாசன திணைக்களத்தினூடாக செய்வதன் காரணத்தினாலும் குறித்த ஒப்பந்ததாரர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஏற்கனவே இருந்த வானின் அளவை உயர்த்த தீர்மானித்துள்ளார். இது மட்டுமல்லாது நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்பில் அவர்களுக்கு பணம் அல்லது பொருளை லஞ்சமாக வழங்கி தனக்கு ஏற்றது போல் தீர்மானித்துள்ளார். இதனால் மேலுள்ள பொன்தீவு கண்டல் கிராம வயல் காணிகள் வீடுகள் யாவும் தண்ணீரில் மூழ்கி காணப்படுகிறது. இது தொடர்பாக காலம் காலமாக 2021ஆம் ஆண்டிலிருந்து நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு எங்களால் தெரியப்படுத்தியும் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கவில்லை. எமது முறைப்பாட்டை அவர்கள் ஏற்பதாகவும் இல்லை. முருங்கன், கன்னாட்டி, பெரும்பரப்பு, சுண்டிக்குழி, பிச்சைகுளம் போன்ற குளங்களின் நீர் அனைத்தும் பொன்தீவு கண்டல் குளத்தினூடாக இவ்வானை சென்றடைகிறது. தற்போது வான் உயர்த்தப்பட்டு உள்ளமையினால் நீர் வெளியேறுவது மிகவும் குறைவாக உள்ளது. இதனால் இக்கிராமம் நீரில் மூழ்கும் நிலை காணப்படுகிறது. இதற்கு முன்னர் முன்னாள் அரசாங்க அதிபரினால் குறித்த வானை திறந்து மூடும் வகையில் அமைக்க அனுமதி வழங்கப்பட்ட போதும் இவ்வான் கொங்கிரீட் வானாக அமைக்கப்பட்டுள்ளது எனவும் குறித்த மகஜரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பிரதிகள் அரசாங்க அதிபர், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது.
அம்பாறை பொத்துவில் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு முதலைப்பாறை பகுதியில் நபரொருவர் முதலையால் பிடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
நேற்று மாலை முதலைப்பாறை பகுதியில் உள்ள தூவ ஆற்றிலிருந்து எருமை மாடுகளை கரைக்கு கொண்டு வரும்போது குறித்த நபரை முதலை பிடித்து இழுத்துச் சென்றுள்ளதாக பொத்துவில் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பசரச்சேனை பிரதேசத்தை சேர்ந்த 41 வயதுடைய நபரே இந்த சம்பவத்திற்கு உள்ளாகியுள்ளார். காணாமல் போன நபரை தேடும் பணியில் போலீசார் மற்றும் பானம கடற்படை அதிகாரிகள் இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.